அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வநஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுதிஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனுல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, வசீலா தேடுவோம் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்மளுடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த சுன்னத்து ஜமாத்தை சேர்ந்த உலமாக்கள், அது மாதிரியாக அவர்களோடு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த வசீலா என்ற வார்த்தையை பெருமளவுல யூஸ் பண்ணுவாங்க. இந்த வசீலா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு அவர்கள் தப்பான அர்த்தத்தையும் தப்பான பொருளையும் கொடுத்து மக்களை என்ன செய்யறாங்க, தவறான பாதையில அழைத்து செல்றாங்க. ஆனா இஸ்லாத்துல வந்து வசீலா என்ற ஒன்று இருக்கிறது. ஆனா வசீலாண்டா என்ன, அது எது சம்பந்தமாக உள்ளது, அது சம்பந்தமாக அல்லாஹ் என்ன சொல்றான் என்பதை நாம் அறிந்து கொண்டோமேயானால் அவர்கள் சொல்லக்கூடியதற்கும் இஸ்லாம் சொல்லக்கூடியதற்கும் பாரிய வேறுபாடு இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த வசீலா என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு நேரடியான அர்த்தம் என்பது சாதனம் அப்படிங்கிற அர்த்தம். இப்ப உதாரணமாக வந்து கடலில் செல்வதற்கு கப்பல் என்பது ஒரு சாதனம், எழுதுவதற்கு பேனா என்பது ஒரு சாதனம். இந்த பேனாவை வசீலாம்பாங்க, கப்பலை வசீலாம்பாங்க. அப்ப வசீலா என்றால் ஒரு சாதனம், துணை சாதனம் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இஸ்லாத்துல அந்த வசீலா என்பது எது சம்பந்தமாக சொல்லப்படுகிறது என்றால் இறைவனை நெருங்குவதற்கு உண்டான ஒரு சாதனம் நமக்கு தேவை. அந்த சாதனம் எது? இங்கதான் பஞ்சாயத்து. இப்ப நிறைய உலமாக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இறைவனை நெருங்குவதற்கு வந்து வலிமார்கள் அவசியம், மகான்கள் அவசியம், நபிமார்கள் அவசியம், இவர்களின் மூலமாகத்தான் நாம் இறைவனை நெருங்க முடியும், இல்லை என்றால் இறைவனை நம்ம நெருங்க முடியாது என்பதுதான் அவங்களுடைய வாதம். ஆனா அந்த வசீலாக்கு அந்த அர்த்தமே கிடையாது. வசீலா என்றால் இறந்தவர்களை நோக்கி நம்ம போறது, இறந்தவர்களின் மூலமாக செல்வது, அவர்களுடைய பொருட்டால் செல்வது, இப்படிங்கிற அர்த்தம் அதற்கு கிடையவே கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல வந்து இந்த வசீலா அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே அப்படின்னு அல்லாஹ் கூப்பிடுறான். இந்த நம்பிக்கை கொண்டவர்களே அப்படின்னு கூப்பிடுவது வந்து யாரையெல்லாம் குறிக்கும் என்றால் முதல்ல அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் குறிக்கும், அதுக்கப்புறம் சஹாபாக்களை குறிக்கும், அதுக்கப்புறம் உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனைவரையும் குறிக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, ஓ நம்பிக்கை கொண்டவர்களே, ஓ விசுவாசிகளே அப்படி என்றால் ரசூலுல்லாஹ் தொட்டு உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் உள்ள அத்தனை மனிதர்களையும் குறிக்கும். இப்படி கூப்பிட்டுட்டு அல்லாஹ் மூன்று கட்டளை எடுக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படின்னு. அல்லாஹ்வை அஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக அஞ்சினாங்க. அதிகம் அதிகமாக அஞ்சினதுல முதல் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்று அதிகமாக அஞ்சியவர்கள் அவர்கள். அப்புறம் சஹாபாக்கள், இந்த கட்டளை அவர்களுக்கும் உள்ளது. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செய்யறான், வபுத்தவு இலைஹில் வசீலா, உங்கள் இறைவனை நோக்கி ஒரு வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் கட்டளை போடுறான். இப்ப இந்த வசீலாவை, இறைவனை நோக்கி வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற கட்டளை இது ரசூலுல்லாவுக்கும் இருக்குது, சஹாபாக்களுக்கும் இருக்குது, அதுக்கு அடுத்து வந்த உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் இந்த கட்டளை இருக்கிறது. அப்ப இறைவனை நோக்கி ஒரு வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள், ஒரு சாதனத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்றால் மகானை தேடுவது என்று அர்த்தம் இருந்தால் ரசூலுல்லாஹ் எந்த மகானை தேடினாங்க?
எந்த அவுலியாவை தேடினாங்க? ரசூலுல்லாவை காட்டிக்கும் ஒரு அவுலியா இருக்கிறாங்களா? ரசூலுல்லாவை காட்டிக்கும் ஒரு இறை-, இறைநேசர் இருக்கிறாரா? அப்ப இந்த வசனத்துக்கு அந்த வசீலா என்று சொல்வதற்கு மகான் என்ற அர்த்தம் கிடையாது, இறந்து போனவர்கள் என்ற அர்த்தம் கிடையாது, நல்லடியார்கள் என்ற அர்த்தம் கிடையாது, நபிமார்கள் என்ற அர்த்தம் கிடையாது. அப்படி இருந்திருக்குமேயானால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆளை தேடி இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் யாரை தேடினாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி இருக்காங்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடினார்களா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடினார்களா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடினார்கள்னா தேடல. ஆனா அவர்களும் வசீலா தேடினார்கள். ரசூலுல்லாஹ் எதன் மூலமாக வசீலா தேடினார்கள் என்பதை நான் பின்னாடி சொல்றேன். அப்ப இந்த ஒரு கட்டளை மகான் என்பது அதனுடைய அர்த்தம் இல்ல. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான், வஜாஅது ஃபீ சபீலிஹி, உங்கள் இறைவனுடைய பாதையில வந்து என்ன செய்யுங்க, அறப்போர் புரியுங்கள், லா அல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அப்ப யாயு வல்லதீன ஆமனுன்னு கூப்பிட்டு அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுங்கள்னு சொல்றான். அவனை நோக்கி, இறைவனை நோக்கி ஒரு வசீலா தேடுங்கள்னு சொல்றான். ரெண்டு. மூணாவதாக வந்து நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்போர் செய்யுங்கள். அப்ப ரசூலுல்லாஹும் அறப்போர் செஞ்சாங்க. அப்ப இந்த வசனத்தை முழுமையாக நிறைவேற்றினது யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த வசனத்தை முழுமையாக நம்பிக்கை கொண்டவர்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் முதல் இடத்துல இருக்கிறாங்க, இறைவனை நோக்கி வசீலா தேடி இருக்கிறாங்க. அது மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில போர் செஞ்சிருக்கிறாங்க. போர் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற அவசியம் கிடையாது, வாய்ப்பு கிடைச்சு போர் செஞ்சிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இந்த வசீலா என்ற சொல்லுக்கு இறைவனுடைய நேசர்களை தேடுவது, மகான்களை தேடுவது, அவுலியாக்களை தேடுவது, இறந்து போர்களை அவர்கள் பொருட்டால் போவது என்ற ஒரு சொல் அர்த்தம் அதுக்கு கிடையாது என்பதை முதலாவதாக விளங்கிக் கொள்ளணும். ஆனா நம்ம மக்கள் என்ன விளங்கி வச்சிருக்கிறாங்கன்னா, வசீலா என்பது அவுலியாக்களின் மூலமாகத்தான் போக முடியும், நம்ம அல்லாஹ்வை நேரடியாக நெருங்க முடியாது, அல்லாஹ்வை நம்ம நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாது. நம்ம வந்து என்ன செய்யணும், அவுலியாக்களின் மூலமாக, மகான்களின் மூலமாக, நல்லவர்களின் மூலமாக, இவர்களின் மூலமாகத்தான் நம்ம போகணுங்கிறாங்க. ஆனா இது வந்து உலகத்தினுடைய அறிவு பிரகாரம், லாஜிக் பிரகாரமே இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதமே கிடையாது. இந்த சொல்லுக்கு அந்த அர்த்தம் இல்லை. ஆனாலும் ஒரு அறிவுபூர்வமாக சிந்தித்தால் கூட இதுக்கு அதான் அர்த்தம் இருக்குதா? இப்ப ஒரு கல்லூரியில வந்து ஒரு ஆளை சேர்க்க வேண்டியது இருக்குது. சேர்க்கிறதுக்கு வந்து அந்த கல்லூரியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள் என்ன செய்யறாரு, நல்லா வேலை செய்யறாரு, எல்லாம் செய்யறாரு. அவர் யாரோ நம்ம யாரும் நம்ம யாருக்கும் தெரியாது. உங்க கல்லூரியில வந்து இந்த மாதிரியா அவர் வேலை செய்யறாரு இல்லையா, அதுக்காக என் மகனை சேர்த்துக்கிறேங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்டா, ஏன்னா அவர் வேலை செஞ்சாருந்தா அவருக்கு நான் சம்பளம் கொடுப்பேன்டா, அவருக்காக ஏன் உனக்கு உன்னை சேர்க்கணும்? நீ உன்னுடைய குவாலிபிகேஷனை சொல்லு, நீ ஒழுங்கா நடப்பம்னு சொல்லு, கட்டுப்பட்டு நடப்பன்னு சொல்லு, ஒழுங்கா பீஸ் கட்டுவோன்னு சொல்லு, ஒழுங்கா ஸ்கூலுக்கு வருவோம் காலேஜுக்கு வருவோம்னு சொல்லு, உன்னை பத்தி நீ உத்தரவாதத்தை கொடு, அவருக்காக என்ன சேருங்க என்று சொல்வது இது எப்படி நியாயமா இருக்கு? ஒருத்தன் உழைக்கிறான், அவர் உழைச்சதுக்காக எனக்கு கூலியை தாங்க அப்படின்னு கேட்டா, அவர் உழைச்சிருக்கிறார் உங்க கம்பெனியில, அதனால எனக்கு நீங்க சம்பளத்தை தாங்க.
ஏன்னா அவன் உழைச்சாண்டா அவனுக்கு சம்பளம் கொடுப்போம்டா, உனக்கு ஏன் சம்பளம் தரணும், உனக்கு ஏன் கூலி தரணும்? நீ என் கம்பெனியில வேலை பார்த்தியா, எனக்கு உதவி செஞ்சியா, உனக்கு கேட்போமா இல்லையா? அப்ப உலகத்துல வந்து அவர் செஞ்ச அவர் நல்லவரா இருக்கிறதுனால எனக்கு என்ன செய்ய சொர்க்கத்தை தா, அவர் நல்லவரா இருக்கிறதுனால என்னுடைய துவாவை ஏற்றுக்கொள்ளு, அவர் நல்லவரா இருக்கிறதுனால எனக்கு செல்வத்தை தா. இது வாதமா? உலகத்திலேயே யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆனா அல்லாஹ் அப்படி நினைக்கிறாங்க. அல்லாஹ் வந்து ஒரு ஆளை புடிச்சு நம்ம போயிட்டோம்டா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அல்லாஹ் நம்மளை வந்து என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான், நம்ம கேட்கறதெல்லாம் தந்துருவான், நம்ம போனது யார் மூலமா போயிருக்கிறோம், அவர் மூலமா போயிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கிறாங்க. ஆனா இதுல நல்லா ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளுங்க, நம்ம நல்லவனா இல்லாத வரைக்கும் நமக்கு நபியாக இருந்தா கூட சிபாரிசு பண்ண முடியாது, பரிந்து பேச முடியாது. ஏன்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். கடைசி நேரம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை செய்யறாங்க. கடைசியில் அல்லாஹ் என்ன செய்யறான், மூமின்கள் நல்லவர்கள் எல்லாத்தையும் என்ன செய்ய ஏத்திக்க, கால்நடைகள்ல மற்றதுல ஜோடி ஜோடியா ஏத்திக்கண்டு எல்லாம் கட்டளை போட்டுறான். கட்டளை போட்டு எல்லாம் ஏறினதுக்கு அப்புறம் என்ன செய்யுதுண்டா, மேல இருந்து தண்ணி கொட்டுது, கீழ இருந்து தண்ணி பொங்குது, கப்பல் மிதக்குது. கடைசி நேரத்துல தன்னுடைய மகனை கூப்பிடுறாரு, யா புனைய, என்ன அருமை மகனை, இருக்க மானா இதுல ஏறிக்க, நீ இந்த கப்பல்ல ஏறிக்க, இன்றைய நாள்ல வந்து அல்லாஹுவை தவிர உன்னை எவனும் காப்பாற்ற முடியாது, எவனும் எந்த உதவியும் செய்ய முடியாது, இந்த கப்பல்ல ஏறிக்க என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் பிரச்சாரம் பண்ணிருக்கிறாங்க. பிரச்சாரம் பண்ண நேரத்துல அவன் கேட்கல. கடைசியா தன் மகனுக்கு உபதேசம் பண்றாங்க, இதுல ஏறிக்க, இன்றைய நாள்ல அல்லாஹ்வை தவிர உன்னை எவனும் காப்பாற்ற முடியாது, மரியாதையா ஏறிக்கங்கிறாங்க. அவன் என்ன செஞ்சிடறான், அல்லாவாதும் குல்லாவாதும் நான் மலையின் மே உச்சியில ஏறி நான் தப்பிச்சு கொள்வாங்கிறான். தண்ணி தானே வருது, எவ்வளவு விலைக்கு வந்துடுறேன், ஒரு அடிக்கு வந்துருமா, ரெண்டு அடிக்கு வருமா, ஆறு அடிக்கு வருமா, நான் மலையின் மீது ஏறி நான் தப்பித்துக் கொள்வேன் என்று பேசிக்கிறக்கையிலே குறுக்க ஒரு அலை வருது. மூழ்கடிக்கப்பட்டு செத்தவனில் ஒருவனாக ஆகிவிட்டான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கண்ணு முன்னாடி தன்னுடைய மகன் அந்த அலையில அடிக்கப்பட்டு செத்து போனதை பார்த்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களால் பொறுக்க முடியல. அப்ப அல்லாஹ் கூப்பிடுறாங்க, யா அல்லாஹ் அப்படின்னு கூப்பிட்டு என்ன செய்றாங்க, இன்னபுனி மின் அஹ்லி, என் மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன், என் குடும்பத்தை சார்ந்த, நான் பெத்த பிள்ளையில, என் குடும்பத்துல உள்ளவன்ல, நீ இந்த மாதிரி செஞ்சிட்டியே அப்படின்னு என்ன செய்றாரு அவர் கூப்பிடுறாரு. அல்லாஹ் உடனே அடுத்த ஒரு வசனத்தை அருள்றான், யா நூ நூஹே லைஸ மின் அஹ்லிக்க, அவன் குடும்பத்தை சேர்ந்தவனே இல்லைன்ட்டான்ல. ப- மன்றாடுறது யாரு, பரிந்துரை செய்வது யாரு? நபி. என்ன செய்யறாரு? என் மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவன். இது கதை இல்ல, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்ல சொல்லக்கூடிய வரலாறு. என் மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவன். அல்லாஹ் சொல்றான் அவன் குடும்பத்தை சேர்ந்தவனே கிடையாது, போ அப்படின்ட்டான். நீ இந்த மாதிரியான காரியத்திலிருந்து விலகி கொள்ள, முட்டாள் மாதிரி ஆயிராத அப்படின்னு கடுமையான எச்சரிக்கை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உடனே பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது உங்களுக்கு என்றால், நாம் நம்மளை திருத்திக் கொள்ளாத வரைக்கும் நமக்கு எவனும் பரிந்துரை செய்ய முடியாது. நபியாக இருந்தாலும் பரிந்துரை செய்ய முடியாது. பரிந்துரை செஞ்சாலும் அல்லாஹ் ஏத்துக்கிற மாட்டான். அல்லாஹ் அந்த நபியவே கண்டிக்கிறான் என்றால், தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் அந்த மக்களுக்காக கடுமையான முறையில் இரவும் பகலுமாக பிரச்சாரம் செய்த அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக அவருடைய மகனை அல்லாஹ் காப்பாற்றவில்லை.
அவர்களுக்காக, அவருடைய கோரிக்கைக்காக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லை என்றால் நம்ம நம்மளை திருத்திக் கொள்ளாம அவன் வந்து அவுலியா நம்மளை கையை பிடிச்சு கூட்டிட்டு போயிடுவாரு, இந்த அவுலியாவுடைய பொருட்டால நம்ம கேட்டோம்னா நம்ம போயிடலாம், அல்ல நம்மளை ஏத்துக்கிடுவாங்க என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை வாதமே கிடையாது. இஸ்லாத்துல உள்ள விஷயமே கிடையாது. ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே சீர்படுத்திக் கொள்ள வேண்டும், சீராக்கி கொள்ள வேண்டும், இறைவனுடைய கட்டளையை ஏற்று செயல்பட வேண்டும். சரி, அப்ப அந்த வசீலாண்டா என்ன? இறைவனை நோக்கி ஒரு வசீலா தேடுங்கள் என்றால், இறைவனை நோக்கி இறைவனை நெருங்குவதற்கு எது வசீலா என்றால் நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள் தான் வசீலா. நாம் தொழுகிறோம், அது இறைவனை நெருங்குவதற்கு உண்டான வழி. நோன்பு பிடிக்கிறோம், அது இறைவனை நெருங்குவதற்கு உண்டான வழி. சகாத்து கொடுக்கிறோம், அது இறைவனை நெருங்குவதற்கு உண்டான வழி. என்னென்ன நல்ல காரியங்கள் செய்கிறோமோ அதெல்லாம் இறைவனை நெருங்குவதற்கு உண்டான வழி. அப்ப இறைவனை நெருங்குவதற்கு உண்டான சாதனம் என்னென்றால் நல்ல அமல்கள், நல்ல செயல்கள். இதுதான் இறைவனை நம்ம நெருக்கி வைக்குமே ஒழிய, ஒரு ஆளை பிடிச்சு நம்ம போயிடலாம், ஒரு மகானை பிடிச்சு நம்ம போயிடலாம், ஒரு வலி உள்ளாவை பிடிச்சு போயிடலாம் அப்படிங்கிற வாதம் கிடையாது. இது கூடுதலாக ஒரு விஷயத்தை நம்ம சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் வேற ஒரு அத்தியாயத்தில் இதே வசீலா சம்பந்தமாக இன்னும் ஒரு செய்தி அல்லாஹ் சொல்றான். நீங்கள் யாரிடத்தில் அழைத்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த நல்லவர்களும் இறைவனை நோக்கி அவர்கள் ஒரு வசீலாவை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு எப்படி அந்த கட்டளை வசீலா தேட வேண்டிய கட்டளையோ, நீங்க யார மகான் நினைக்கிறீங்களோ அவரும் வசீலாவை தேடி ஆகணும். அவருக்கு அந்த கட்டளை இருக்கு. அவர் விதிவிலக்கு பெற்றவரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதிவிலக்கு இல்லை என்றால் நாம யார அவுலியான்னு சொல்றோமோ அவர் விதிவிலக்கு பெற்றுவாரா? நாம யார மகான்னு சொல்றோமோ அவர் விதிவிலக்கு பெற்றுவாரா? அவரும் இறைவனை நோக்கி வசீலா தேட வேண்டும், இறைவனை நோக்கி நல்லறங்கள் செய்ய வேண்டும், இறைவனுக்காக அமல்கள் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதனையை குறித்து அஞ்சுகிறார்கள், இறைவனுடைய வேதனை ரொம்ப கடினமானது என்று சொல்லி அந்த வசனத்தை எல்லாம் முடிக்கிறான். அப்ப இதுல விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்னென்றா, மகான்களின் மூலமாகலாம் போக முடியாது. அவர்கள் போறது அவர்கள் ஒரு வசீலா தேடணும், தேடி இருக்கணும். மரணித்தவராக இருந்தால் அவர் நல்ல காரியங்கள் செய்திருக்க வேண்டும், நல்ல அமல்கள் செய்திருக்க வேண்டும், இறைவனை நெருங்குவதற்கு உண்டான காரியங்கள் செய்திருக்க வேண்டும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சம்பந்தமாக சொல்லக்கூடிய நேரத்துல நீங்கள் வந்து அதிகம் அதிகமாக சஜதா செய்யுங்கள், உபரியான வணக்கங்கள் ஈடுபடுங்கள், உங்கள் இறைவனை நீங்கள் நெருங்கலாம். எந்த அளவுக்கு என்றால், நீங்கள் ஒரு ஜான் வந்தால் அல்லாஹ் ஒரு முழம் வருவான், நீங்கள் ஒரு முழம் அவனை நோக்கி நகர்ந்தால் உங்களை நோக்கி ஓடி வருவான், நீங்க நடந்து சென்றால் அவன் ஓடி வருவான். அப்ப இறைவனை நெருங்குவதற்கு உண்டான வழியாக வணக்கங்கள் தான் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஹஸ்ஸாபிரீன். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் பொறுமை மற்றும் தொழுகையின் மூலமாக உங்கள் இறைவனிடத்துல உதவி தேடுங்கள், பொறுமையாளருடன் அல்லாஹ் இருக்கிறான். அப்ப அல்லாஹ்விடத்துல உதவி தேடுவது என்பது வணக்கங்களின் மூலமாகத்தான், தொழுகை போன்ற இபாதத்துகளின் மூலமாகத்தான், நல்லறங்களின் மூலமாகத்தான், நற்செயல்களின் மூலமாகத்தான் என்பதை நம்ம என்ன செய்யறோம், இந்த வசனங்கள்ல இருந்து நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முந்தைய காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டுறாங்க.
அதாவது அல்லாஹ்வுக்காக செய்த ஒவ்வொரு மனுஷன் இருக்கும், எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவனுக்காகவே நம்ம செய்யக்கூடிய சில அமல்கள் இருக்கும். நிறைய இன்னைக்கு அமல்கள் வந்து விளம்பரத்துக்காக ஆயிருச்சு. மக்கள் நம்மளை வந்து தொழுகையாளின்னு சொல்லணும், ஹாஜின்னு சொல்லணும், பெரிய இபாதத்துல உள்ளவன்னு சொல்லணும். அதுக்காகவே என்ன செய்யறாங்க, ஒரு வேஷம் போடுறாங்க. அல்லாஹ்வுக்காக இருக்கக்கூடியவர்கள் அவங்க வாட்டுக்கு இருப்பாங்க. அப்படி நம்ம அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய அமல் இருக்கா இல்லையா? அந்த மாதிரி செய்யக்கூடிய அமல்கள் இந்த உலகத்தில் நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு இக்கட்டு இக்கட்டான ஒரு நிலைமை ஏற்பட்டால் கூட அந்த செய்த அமல்களின் மூலமாக அந்த அமல்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்துல உதவி தேடக்கூடிய நேரத்துல அல்லாஹ் அதை அங்கீகரிக்கக்கூடியவனா இருக்கும். அல்லாஹ்வுக்காக செஞ்ச அமலா இருக்கணும். அப்படி ஒவ்வொரு மனுஷருடைய வாழ்க்கையில இருக்கும். எதையாவது ஒண்ணு ஒரு கஷ்டப்படக்கூடிய ஏழைக்கு உதவி இருப்பான், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அல்லாஹ்வுக்காக கொடுத்திருப்பான். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, அப்படி உங்களுடைய அமல்களை அமைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ்வுக்காக உங்களுடைய அமல் அமல்களை அமைத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்துல அதை முன்னிறுத்தி உங்கள் இறைவனிடத்துல கேளுங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முந்தைய காலத்துல நடந்த ஒரு சம்பவமாக ஒரு வரலாறு செய்தியாக சொல்லி காட்டுறாங்க. மூன்று பேர் ஒரு மலை அடிவாரத்துல சென்று கொண்டிருக்கிறாங்க. அப்ப வந்து மழை பெய்கிறது. மலை மலை அடிவாரத்துல போறாங்க, மேல இருந்து மழை கொட்டுகிறது. அந்த மலையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு குகைக்குள்ள போறாங்க. மலை குகைக்குள்ள என்ன செய்யறாங்க, போறாங்க. அந்த மலை குகைக்குள்ள போனா மேல இருந்து ஒரு தற்செயலாக ஒரு பாறை உருண்டு வந்து அந்த குகையினுடைய வாசலை அப்படியே அடைச்சிருது. அடைச்சிட்டு அந்த மூணு பேர் என்ன செய்யறாங்கன்னா முயற்சி பண்றாங்க. அந்த பாறையை தள்ளுவதற்கு உண்டான முயற்சிகள் பண்றாங்க, முயற்சிகள் செய்யறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் என்ன செய்ய முடியல, அவங்க மூணு பேராலையும் அதை ஒண்ணும் செய்ய முடியல. அப்ப என்ன செய்யறாங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஒரு ஆலோசனை பண்றாங்க. இது நம்மளால முடியாது, நம்ம சக்திக்கு என்ன செய்யாது முடியாது. ரெண்டாவது நம்ம மாட்டிக்கிட்டோம், கத்துனாலும் வெளியே கேட்காது. இது ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதி, இந்த பாலைவன பகுதிகள், மலையடி வாரங்கள், இதுல வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்மளை பாதுகாத்துக் கொள்வதாக இருந்தால், நாம தப்பிப்பதாக இருந்தால் அல்லாஹ் ஒருத்தனாலதான் முடியும். அவனிடத்துல வந்து அல்லாஹ்வுக்காகவே செய்த அந்த அமலை, நாம் ஏதாவது ஒரு அமல் செஞ்சிருப்போம், அந்த அமலை முன்னிறுத்தி நம்ம அல்லாஹ்விடத்துல இறைஞ்சுவோம், அல்லாஹ்விடத்துல கோரிக்கை வைப்போம். அவன் நிறைவேற்றினான வழியே வேற வழி இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து மூன்று பேர் என்ன செய்யறாங்கன்னா இறைவனிடத்துல ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க? ஒரு ஆள் செய்யறாரு, யா அல்லாஹ், நான் வந்து என்னுடைய அந்த ஆடு மாடுகள்ல பால் கறந்து விட்டு அந்த பாலை கொண்டு வந்து என் தாய்க்கு கொடுக்க குடிக்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நானும் எனது மனைவி எனது மக்கள் எல்லாம் குடிப்போம். இது வழக்கமாக இருந்தது. ஒரு முறை நான் வரக்கூடிய நேரத்தில் என் தாய் உறங்கி விட்டார். என் தாய் அந்த பாலை குடிக்காமல் நாங்கள் குடிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்ததுனால நீ பெற்றோரை பராமரிக்க சொல்லியிருக்கிற, பெற்றோரை கவனிக்க சொல்லியிருக்கிற, நாங்க வளமையா இருக்கிறோம். சரி, ஒரு நாள் நம்ம பட்டணம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தாய் முழிச்சதுக்கு அப்புறம் அவர்கள் கொடுத்துட்டு நம்ம குடிப்போம். இது நீ சொன்னதற்காக, பெற்றோரை பராமரிக்க வேண்டும், பெற்றோரை பேண வேண்டும் என்று நீ சொன்னதற்காகத்தான் நான் இந்த காரியத்தை செய்தேன். இது உண்மையாக இருக்குமே. ஆனால் சில பேர் இருக்குமா இல்லையா, சும்மா வெளிப்படையாக கூட செஞ்சிருவாங்க. நான் உனக்காகத்தான் செஞ்சங்கிறது உண்மையாக இருக்குமே ஆனால் எங்களை இந்த ஆபத்திலிருந்து நீ காப்பாத்து, இந்த குகையினுடைய வாசலை திறந்து விடு அப்படின்னு கேட்கிறாங்க. குகையினுடைய வாசல் திறக்கிறது, திறந்து வெளியே போக முடியாது, லேசா அப்படி வெளிச்சம் வருது. இப்படியான ஒரு சூழ்நிலை.
அடுத்து ரெண்டாவது அவர் என்ன அவருக்கு ஒரு உற்சாகம் வந்துருச்சு. சரி, அல்லாஹ் நமக்கு கைவிடல, நம்ம அல்லாஹ்வுக்காக செஞ்ச பிரார்த்தனையை முன் வச்சோம்னா அல்லாஹ் கண்டிப்பா ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லி அடுத்த ஒரு ஆள் கேட்கிறாரு. அல்ல யா அல்லாஹ், எனக்கு வந்து ஒரு சின்ன சித்தப்பா மக பெரியப்பா மக ஒரு பெண் இருந்தா முறை பெண். நம்மள்ட்ட முறை பண்ணுங்கிற பெரியப்பா மக மாமி மக அத்த மாமா மகள் தான் சொல்றோம். ஆனா இஸ்லாத்தை பொறுத்த அளவுக்கு பெரியப்பா மக சின்னப்பா மகள் தான் முறை பொண்ணு தான். அவர் சொல்றாரு, எனக்கு இந்த மாதிரியாக ஒரு முறை பொண்ணு இருந்தா அவளை நான் தவறான முறையில அடைவதற்கு ஆசைப்பட்டேன். திருமணம் முடிக்கிறதோ அந்த மாதிரிலாம் இல்ல, தவறான முறையில அடைவதற்கு ஆசைப்பட்டேன். அவள் அதற்கு இணங்கவே இல்லை. ஒரு நேரத்தில் அவளுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. என்ற நூறு தினார் நூறு திரகம் அவ என்கிட்ட கேட்டா. அப்ப நான் சொன்னேன், எனக்கு என்னுடைய ஆசைக்கு நீ கட்டுப்பட்டால் உனக்கு நூறு திரகம் நான் தருகிறேன் என்று சொன்னேன். அவளும் அதற்கு இணங்கினாள். ஆனால் நான் நான்கு கிளைகளுக்கு இடையில் அமர்ந்து கொண்டு அவளோடு தவறாக நடக்க முயற்சி செய்யையில் அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொன்னாள். இத்தகுல்லா அப்படின்னு சொன்னால் நான் உடனே அதை விட்டு நான் விலகிவிட்டேன். உன்னை பயந்து உன் நீ ஒருத்தன் இருக்கிறாய், என்ன என்ன தப்பு செஞ்சாலும் என்னை யாரும் கேட்க முடியாது, எதுவும் வழி இல்லை, நாங்க ரெண்டு பேரும் தனியாகத்தான் இருக்கிறோம். உனக்காக உன்னுடைய உன்னை பற்றி எங்க பேர் சொல்லப்பட்டு உன்னை பயந்து கொள் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக அந்த தவறான செயல்களிலிருந்து நான் விலகி கொண்டேன். இது உண்மையாக இருந்தால் எங்களுக்கு இந்த குகையை திறந்து விடலாம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அது என்ன செஞ்சிருச்சு, அப்பையும் திறந்துருச்சு. திறந்தா நல்லா காத்து போக வரலாமே ஒழிய ஆள் வெளியே போக முடியாது. இப்ப மூணாவது ஆளா என்ன செய்யறாரு, அவர் ஒரு பிரார்த்தனை செய்யறாரு. இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகள். இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமா நம்ம கடந்து போயிட முடியாது. இந்த மாதிரியான ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தோம் என்னங்க, தாயாவது என்னமா நம்ம பிள்ளையில முதல்ல கொடுப்போம், நம்ம இறங்கிடுவோம். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சி தப்பிக்கிறது ரொம்ப பெரிய பாடு. ஒரு பெண்ணோட தனிமையில மாட்டிக்கொண்டு தப்பிக்கிறதெல்லாம் பெரிய பாடு. இதெல்லாம் உண்மையிலேயே இறையச்சம் என்பது அல்லாஹ்வை பற்றி உண்டான எண்ணம், சிந்தனைகள், அல்லாஹ்வுக்காக வாழக்கூடிய அந்த மாதிரியான மக்களுக்கு தவறு செய்யக்கூடிய அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தாலும் சுதாரித்துக் கொள்வார்கள். மூன்றாவதாக ஒரு ஆள் என்ன செய்தான்டா, யா அல்லாஹ், என்னிடத்துல ஒரு பணியால் வேலை செய்தான். அவன் வந்து வேலை பார்த்து விட்டு கூலி வாங்காமல் சென்று விட்டான். அப்ப அவன் போயிட்டான். போயிட்டான்னா அவனுடைய காசு என்னுடைய கையில இருக்குது, அந்த பணம் அந்த பணம். அப்ப வந்து எதுக்கு சும்மா எதுக்கு வச்சிருக்கணும் என்று ஒரு ஆடு வாங்கி விட்டேன். ஒரு ஆட்டு மந்தையாக மாறிவிட்டது. ஒரு மாடு வாங்கி விட்டேன், மாடு பண்ணையாக மாறிவிட்டது. ஒரு ஒட்டகம் வாங்கி விட்டேன், ஒட்டகம் மந்தையாக மாறிவிட்டது. அதற்கு சில பணியாளுகளை பணியாளுகளையும் நான் நியமித்து விட்டேன். பிறகு ஒரு காலத்தில் என்னிடத்தில் வேலை பார்த்த அந்த ஒரு அடியான் வந்து, என் அல்லாஹ்வுடைய அடியாரே, நான் உன்னிடத்தில் சில வருடங்களுக்கு முன்னாடி நான் வேலை பார்த்தேன், கூலி வாங்காம போயிட்டேன், நான் ரொம்ப சிரமத்துல இருக்கிறேன், எனக்கு அந்த கூலியை கொடுத்தா உதவியாக இருக்கும் அப்படி என்று நான் கேட்டேன். அதற்கு அந்த எஜமானன் அவன் சொன்னான், இருக்கக்கூடிய ஆட்டு மந்தைகள், ஒட்டகங்கள், மாடுகள், இந்த வேலையாட்கள் எல்லாமே உன்னுடைய தான், கூட்டிக்கிட்டு போ அப்படி என்று நான் சொன்னேன்.
அவன் என்னை பார்த்து நான் நான் பரிதாபமாக இருக்கிறேன், என்னை பார்த்து கேலி பண்ணாத, நக்கல் செய்யாத, வருமா இல்லையா? நூறு ரூபாய்க்கு ஒருத்தன் வேலை பார்த்திருக்கிறான், ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை கையில கொடுத்து இந்த வீடு உனக்கு தான், இந்த வாசலும் உனக்கு தான், இந்த தோட்டமும் உனக்கு தான், இந்த துறவும் உனக்கு தான், இந்த நிற்கக்கூடிய காரு உனக்கு தான், பைக்கு உனக்கு தான், எல்லாத்தையும் கொண்டுட்டு போகணும்னு சொன்னோம்னா என்ன நினைப்பான்? ஏண்டா நூறு ரூபாய் கேட்டோம்னா இருக்குன்னு சொல்லு, இல்ல இல்லைன்னு சொல்லு, அதுக்கு ஏன்டா இப்படி போட்டு படா படுத்துட்டு சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கொடுக்க மனசு வருமா? நூறு ரூபாய்க்கு பதிலாக நூறு ரூபாய் கொடுத்தாலும் போதுமானதுதான். நூறு ரூபாய்க்கு பதிலாக கூட ஒரு நூறு ரூபாய் கொடுத்தா சந்தோஷப்பட்டுட்டு போயிடுவான். ஆனா அவர் என்ன செய்யறாருண்டா, இது அவன் பெயரால் வாங்கி விடப்பட்டது, அல்லாஹ் அதுல பரக்கத்து செஞ்சிருக்கிறான். ஆடு ஆடு மந்தையாக மாறியது, ஒட்டகம் ஒட்டகம் மண்ணையா பந்த மந்தையாக மாறியது, மாடு மாடு பண்ணையாக மாறியது. இது எல்லாம் அல்லாஹ் செய்த பரக்கத்து. இவனை சோதிக்கும் விதமாக ஒரு காலம் அல்லாஹ்க்கு தெரியுமா இல்லையா? அப்ப வந்து அந்த அடியான் என்ன செஞ்சான், இல்ல இல்ல இது உனக்கு உரியதுதான், இது உன் பேரால் வாங்கி விட்டதுதான், எல்லாமே உனக்கு உரியது, கூட்டிட்டு போய் என்று சொன்னா அவன் கூட்டிட்டு போயிட்டான். எல்லாம் இது உனக்காகத்தான் செஞ்சனா, நான் வேற யாருக்கும் செய்யல, இனி யாரும் கேட்க முடியாது. யாரும் கேட்க முடியுமா? ஏன்டா நூறு ரூபாய் கொடுக்கலன்னு கூட கேட்க முடியாது. ஏன்டா வேலை பார்த்துட்டு அவன் வாங்காம போயிட்டான், அவன் அவன் தப்புன்றோம் நம்ம. நானா கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அவன் வேலை பார்த்தா ஓடி போயிட்டான், வாங்காம போயிட்டான் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனா அந்த காசை வச்சு அதை வச்சு என்ன செய்யறாரு அவர், ஒரு முதலீடு பண்ணி அவ்வளகையும் அவர் கையிலேயே கொடுக்கிறாரு. இதை உனக்காக நான் செய்தேன் என்று நீ கருதினால் இந்த கதவு திறக்கட்டும்ங்கிறாரு. உருண்டு பாறை கீழே விழுந்துருது. அப்ப இதுல நம்ம ஒரு ஆபத்தான ஒரு நிலையில மாட்டிக்கொண்டால் கூட நாம் அல்லாஹ்வுக்காக செய்த அந்த நல்லறங்களை முன்னிறுத்தி யா அல்லாஹ் இது உனக்காக செஞ்சேன் என்று கேட்டோமையானால் அல்லாஹ் நிவர்த்தி செய்வான். யாரோ செஞ்ச நல்லறத்தை முன் முற்படுத்தக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்ச அந்த நல்லறங்களின் காரணமாக யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருந்தா இது கேலிக்குரியது. அப்துல் காதர் ஜீலானி அவருக்காக என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருந்தா இது கேலிக்குரியது. சாவுல் ஹமீதுக்காக என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருந்தா இது கேலிக்குரியது. அவருக்காக ஏன்டா உனக்கு மன்னிக்கணும்? அவர் செஞ்ச நல்லறம் செஞ்சாண்டா அவருக்கு நான் என்ன செய்வேன், சொர்க்கத்தை கொடுப்பேன். அவர் கெட்டவரா இருந்தா அவரை தண்டிப்பேன். அதுக்காக ஏன் உனக்கு செய்யணும்? லா தசிரு வாசிரத்தன் விஸ்ர உஹ்ரா. ஒருவனுடைய சுமையை இன்னொருத்தன் சுமக்க மாட்டான், நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும். ஒருவனுடைய பாவ சுமையை ஒருத்தன் சுமக்க மாட்டான். அவன் செஞ்ச நல்லறத்துக்கு நமக்கு நன்மை எழுதப்படுமா? எழுதப்படாது. முன்னோடியா இருந்தோம்னா எழுதப்படும். பாவத்திற்கு முன்னோடியா இருந்தா பாவம் நம்ம தலையில் எழுதப்படும். நன்மைக்கு முன்னோடியா இருந்தா நன்மை நமக்கு தலையில் எழுதப்படும். அவருக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லையே. அவருக்காக ஏன் உன்னை மன்னிக்கணும், அவருக்காக ஏன் உனக்கு ரிஸ்க தரணும் அப்படிங்கிறது இதுல விஷயம். இதுல இன்னொரு கூடுதலான விஷயம் என்னண்டா, அல்லாஹ்விடத்தில் நாம பிரார்த்தனை செய்வதற்கு, அல்லாஹ்வை நெருங்குவதற்கு அவனை நாம நேரடியாக நெருங்கலாம், நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முதலமைச்சரை சந்திக்கிறதா இருந்தா, ஒரு பிரதமரை சந்திக்கிறதா இருந்தா நம்ம நேரடியாக போக முடியாது. ஆனா அதை விட உயர்வாக இருக்கக்கூடிய அனைத்து உலகத்தையும் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனை ஒவ்வொரு அடியானும் தன்னந்தனியாக அழைக்க முடியும். ஒவ்வொரு அடியானும் தன்னந்தனியாக நெருங்க முடியும். தன்னந்தனியாக அவனை அழைத்து பிரார்த்திக்க முடியும். தன்னந்தனியாக அத்தனை பேத்துக்கும் அவன் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். எந்த பெரியாரின் மூலமாகவோ, மகான்களின் மூலமாக, வலிமார்கள் ஒளிமார்களின் மூலமாகவோ, அவுலியாக்கள் நாதாக்களின் மூலமாகவோ நெருங்க தேவை கிடையாது, நெருங்க கூடாது. அவருக்காக இவன் கிடையவே கிடையாது என்பதை என்ன செய்ய வழங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருள்ல நீங்க நம்பிக்கை இழந்துடாதீர்கள். அல்லாஹ் அனைத்து பாவத்தையும் மன்னிக்க கூடியவன். பாவம் தானே செஞ்சுட்ட, திருந்திட்டீல, மன்னிப்பு என்னட்ட கேள், நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி நபியே, இதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப், நபியே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடத்தில் கேட்டால் இன்னி கரீப், பக்கத்துல இருக்கிறேன்னு சொல்லு. உஜீபு தாவத்த தாய் இதா தான் ஃபல் யஸ்தஜீபு லி வல் யுமினு பி லஅல்லஹும் யர்சுதூன். நபியே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்துல கேட்டால் நான் பக்கத்துல இருக்கிறேன்னு சொல்லுங்க. உஜீபு தாவத்த தாய் இதா தான், அழைப்பவனின் அழைப்பை ஏற்று அவனுக்கு நான் பதில் அளிக்கிறேன். அவுலியாக்களுக்கு அளிக்கிறேன்னு சொல்லல, நபிமார்களுக்கு தான் அளிப்பேன்னு சொல்லல. அடியார்கள் கேட்கிறார்கள், என்னுடைய அடியார் எவன் கேட்டாலும் சரி, யாரு கேட்டாலும் சரி, பக்கத்துல இருக்கிறோம்னு சொல்லுங்க. அவன் என்ன கூப்பிடட்டேன், நான் அவனுக்கு பதில் அளிக்கிறேன். என்ன அழைத்து நான் அவன் பதில் அளிக்கக்கூடிய இந்த ஒரு தொடர்பு இருந்தா தான் அவன் நேர்வழி பெற முடியும், நேர்வழி அடைய முடியும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால வசீலா என்பது இறை வணக்கங்களின் மூலமாக, அமல்களின் மூலமாக, நம்மளுடைய நன்னடத்தைகளின் மூலமாக, நம்மளுடைய பிரார்த்தனைகளின் மூலமாகத்தான் இறைவனை நெருங்க முடியுமே ஒழிய அவுலியாக்களின் மூலமாகவோ மகான்களின் மூலமாகவோ நல்லடியார்களின் மூலமாகவோ நெருங்க முடியாது, நெருங்கவும் கூடாது. நெருங்கினால் அல்லாஹ்விடத்துல கடுமையான குற்றத்திற்குரிய பாவமாக, தண்டனைக்குரிய குற்றமாக, இவர் அல்லாஹ்வுக்கு நெருக்க நெருக்கடி கொடுக்கிற மாதிரியும் இவர் மூலமாக தான் அல்லாஹ் நெருங்க முடியும், அல்லாஹ்வுக்கு அடுத்த இடத்துல வைக்கக்கூடிய சிறுக்கான ஒரு காரியமாக மாறிவிடும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.